பாண்டியன், மாநில தலைவர், தமிழ்நாடு விஸ்வகர்ம பேரவை. அனைவருக்கும் வணக்கம். நாளை செப்டம்பர் 17ஆம் தேதி ஸ்ரீ விஸ்வகர்ம ஜெயந்தி விழா தமிழகம் முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவானது இந்தியா முழுவதும் செப்டம்பர் 17 அன்று சீரும் சிறப்போடு கொண்டாடி வருகிறோம். அதற்கு நமது விஸ்வகர்ம சமுதாய மக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த விழாவை தமிழகத்திலே மிகப்பெரிய ஒரு திருவிழாவாக கொண்டாடி வருகிறோம். நமது குலக்கடவுளான விஸ்வபிரம்ம காயத்ரி தேவிக்கு நாம் அனைவரும் செலுத்தும் ஒரு கடமையாகும். நமது சமுதாய மக்கள் ஒருங்கிணைந்து ஐந்தொழிலாளர்களும், அதாவது தச்சு தொழிலாளர்கள், தங்க நகை தொழிலாளர்கள், சிற்ப தொழிலாளர்கள், பாத்திர தொழிலாளர்கள், இரும்பு தொழிலாளர்கள், ஐந்து தொழிலாளரும் ஒன்று கூடி இந்த விழாவை கொண்டாடி வருகிறோம். இந்த விழாவானது நமது அனைவரையும் ஒருங்கிணைக்கும் விழா. எனவே தமிழகத்தில் உள்ள அனைத்து விஸ்வகர்ம சமுதாய மக்களும் தவறாத குடும்பத்துடன் கலந்து கொள்ளுங்கள். நாம் இந்த குலக்கடவுளான விஸ்வகர்மாவை வணங்கினால்தான் நமது தொழில் நன்றாக இருக்கும். நமது தொழில் இன்று வடமாநில தொழிலாளர்களிடம் சென்று கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் நாம் நம் தெய்வத்தை வணங்காததினால்தான். இனிமேலும் வணங்காமல் இருந்தால் தொழில் நிச்சயம் நம்மை விட்டு சென்றுவிடும். இனி கடவுளால் கூட நம்மளை காப்பாற்ற முடியாது. தயவு செய்து எனது உறவுகள் அனைவரும் வருகின்ற நாளைய தினம் ஸ்ரீ விஸ்வ பிரம்ம ஜெயந்தி விழா தமிழகத்தில் எங்கெங்கு நடக்கிறதோ அங்கெல்லாம் வருகை தந்து உங்களுடைய குடும்பத்துடன் வருகை தந்து இந்த தெய்வத்தை வணங்கி எல்லா பலன்களும் பெறுமாறு உங்களை அன்புடன் தமிழ்நாடு விஸ்வகர்ம பேரவை சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.